தீயோர் சாக வேண்டும் என்பது என் விருப்பம் அன்று, ஆனால் அத்தீயோர் தம் வழியினின்று திரும்பி வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம். எசேக்கியேல் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனம். இந்த உலகத்துல துன்மார்க்கன், நீதிமான், இந்த ரெண்டு வார்த்தை இருக்கு இல்லையா? கிறிஸ்துவ வட்டாரத்துல நம்ம பயன்படுத்துவோம். அதான் நல்லவன் கெட்டவன். நமக்கு எல்லாம் தெரியும், இந்த நல்லவன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வாழ்க்கையில பாடுகளை அனுபவிக்கிறவங்க, ரொம்ப கஷ்டத்தை அனுபவிக்கிறவங்க, அவங்களுக்கு சொல்லனா துயரம் வரும், ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு கேள்வி, நான் நல்லவனா தானே இருக்கேன், என்கிட்ட இறை பக்தி இருக்கு, என்கிட்ட எல்லா நற்செயலும் இருக்கு, ஆனா எனக்கு ஏன் துன்பம் அடுத்து அடுத்து வந்துட்டே இருக்கு, ஒண்ணு போனா ஒண்ணு வந்துட்டே இருக்கே. ஆனா தப்பு பண்றான் பாருங்க வாழ்க்கையில், நீதிமான் இல்லாம துன்மார்க்கமா வாழறான் பாருங்க, அவன் நல்லா இருக்கிறான், சந்தோஷமா இருக்கிறான். இது நல்லவர்களை துன்பத்துல அனுபவிக்கிறாங்க, ஆனால் துன்மார்க்கமாய் தீமையாய் வாழறவன் நல்லா இருக்கிறான், சந்தோஷமா இவங்க கண்ணு முன்னாடியே வாழறான். அப்போ ஒரு பெரிய கேள்வி, கடவுள் எங்க இருக்கிறார், கடவுள் யார் கூட இருக்கிறார்? அப்போ பாருங்க, இந்த நீதிமானா இருக்கிறாங்கல்ல, நல்லவங்களா இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு கஷ்டங்கள் வரும், வராமல்லாம் இருக்காது. எல்லாருக்கும் கஷ்டம் வரும், கஷ்டங்கள் வரும், சோதனைகள் வரும், வேதனைகள் வரும். அப்படிப்பட்ட சூழல்ல அவங்க அப்படியே ஆண்டவர் இறுக பிடிச்சுக்கிறாங்க, வேற வழியே கிடையாது. அப்ப அந்த நேரத்துல நீங்க அழிந்து விடாதபடி, சாகாதபடி ஆண்டவரும் அவர்களை தப்பு வைக்கிறார். சந்தோஷமா இருப்பாங்க, நிம்மதியா இருப்பாங்க. அதாவது யார்கிட்டையும் அவங்க வந்து யாசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, எங்கேயோ போய் கையை கட்டி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் கடவுள் அவங்க கூடவே இருக்கிறார். துன்பங்கள் வரும், கஷ்டங்கள் வரும், ஆனா அந்த துன்பம் நிரந்தரமானதல்ல, அது மாற்றம் பெறக்கூடியது. கடவுள் அவங்களை கைவிட மாட்டார், கடைசி வரையில கடவுள் அவங்க கூடவே இருப்பார். அதான் நல் நல்ல நீதிமான். ஆனா துன்மார்க்கமா வாழறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு நிறைய சோதனைகள், நல்லா இருப்பாங்க, சந்தோஷமா இருக்கும். ஆனா அவங்களுக்கு இறை பக்தி இல்லை, கடவுள் மேல நம்பிக்கை இல்லை அப்படின் போது ஆண்டவரும் அவங்களை ஒரு நேரங்களில் கைவிடுறவரா இருக்கிறார். அப்ப அவங்களுக்கு எவ்வளவு இது பண்ணா அவங்களுக்கும் அந்த நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு கிடைக்கும். இப்ப இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்னா, ஒரு நேரம் நம்ம சொல்லுவோம்ல, இது துன்மார்க்கமா வாழறான், நம்ம கண்ணு முன்னாடி நல்லா இருக்கிறான், அவங்களுக்கு ஏன் வந்து அழிவு இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நமக்கெல்லாம் வந்து நிறைய கஷ்டங்கள் வருது, அவங்க நல்லா வாழறாங்களே அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம எல்லாருக்குமே வர்ற ஒரு கேள்வி. அப்ப ஆண்டவர் எல்லா உயிர்களும் அழிப்பவர் அல்ல. அப்ப எல்லோரும் மனம் மாறணும்னு ஆண்டவர் வெயிட் பண்ணார். அதாவது தவறு செய்கிறவர்களும் மனம் மாறணும்னு இன்னைக்கு ஆண்டவர் காத்துட்டு இருக்கிறாருங்க. அதாவது அந்த மனமாற்றத்திற்கு அவனா என்னிடத்துல திரும்பி வரணும் அப்படின்னு ஆண்டவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார். அப்போ அந்த கிருபையின் காலங்களை இந்த தவறு செய்கிறவர்கள் துன்மார்க்கமாய் வாழ பயன்படுத்திக் கொள்ளணும். அப்போ ஒரு நாள் ஆண்டவர்கள் திரும்பும் பொழுது ஆண்டவர் அவங்க மீட்பை கொடுக்கிறார், மன்னிப்பை வழங்குகிறார், கிருபையை அவர்களுக்கு கொடுக்கிறார்.
அப்படி அவங்க மனம் மாறல, மாறவே மாட்டாங்க அப்படின்னு ஒரு நிலைமைக்கு ஆண்டவரே முடிவு பண்றாருன்னு வச்சுக்கல, அன்னைக்கு அவருடைய தண்டனை தீர்ப்பு அதி பயங்கரமா இருக்கும், அதிலிருந்து தப்பவே முடியாது. அப்போ இது கிருபையின் காலங்கள். நல்லவர்களை ஆண்டவர் கைவிட மாட்டார். அவங்க கூடவே உடனிருந்து துன்புறுகளோடு அவரும் இணைந்து துன்புறுவார். ஆனால் துன்மார்க்கர்களோடு ஆண்டவர் உடன் இருக்க மாட்டார். மனமாற காத்திருக்கிறார். மனமாறாவிடில் ஆண்டவருடைய தீர்ப்பு என்பது வித்தியாசமா அதி பயங்கரமா இருக்கும். ஆகவே இன்றே ரட்சணிய நாள், இன்றே மீட்பின் நாள். ஆண்டவர் திரும்பவுமா நம்ம இடத்தில் ஏதேனும் குற்றங்கள் குறைவுகள் இருந்தால் ஆண்டவர் சமூகத்தில் அவை கொடுப்போம். ஆண்டவர் நிச்சயமாக நம்மை அவரை அன அரவணைத்து நம்மை ஏற்றுக்கொள்கிற அவர் ஆயத்தமாக இருக்கிறார். அவருடைய கரங்களை அர்ப்பணித்து நாளை தூங்குங்கள். ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் என்னாலும் உண்மையிலே இணைந்து இருந்து நல்லவர்களாய் நீதியாய் வாழ கர்த்தர் கிருபை தாரும். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதி. மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.